ஐந்து கரத்தினே யானை முகத்தினே இந்தின் இளம்பறை போல் ஏற்றனே நந்தி மைந்தனே ஞான கொழுந்தனே புந்தியிலடி போற்றுகிறேன். வணக்கம். பொதுவாக சந்திர கிரகணம் என்பது சூரியன், சந்திரன், பூமி நேர்கோட்டில் நிகழ்வதுதான் சந்திர கிரகணம். இவை விசுவாச வருடம் தமிழ் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறிலிருந்து ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மறுநாள் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு வரையும் இந்த சந்திர கிரகணம் தோன்றுகிறது. இவை கும்ப ராசியில் சதய நட்சத்திரத்தில் ஆரம்பமாகி புரட்டாதி நட்சத்திரத்தில் முடிவுறுகிறது. அதே போல ஆவணி மாதம் பௌர்ணமி திதியில் ஆரம்பமாகி பிரதமை திதியில் நிறைவு பெறுகிறது. பொதுவாக இந்த சந்திர கிரகணம் ராகுவோட நட்சத்திரத்தில் வருவதாலும் குருவுடைய நட்சத்திரத்தில் வருவதாலும் கும்பராசியில் ராகுடைய ஆதிக்கம் உண்டு, குருவுடைய ஆதிக்கமும் உண்டு. அதே போல மிதுன ராசியில் திருவாதிரையுடைய ராகுடைய ஆதிக்கமும் புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய ஆதிக்கமும் உள்ளதால் துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்துடைய ஆதிக்கமும் குருவுடைய நட்சத்திரத்துடைய ஆதிக்கமும் இருப்பதால் அந்த காலகட்டங்களில் இந்த கிரகணம் அவர்களுக்கெல்லாம் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். சந்திர கிரகணத்தன்னைக்கு கர்ப்பிணி பெண்கள்லாம் கொஞ்சம் வெளியில நடமாட்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா சந்திரனுக்கும் அந்த சூரியனுக்கும் இடையில பூமியுடைய அந்த வட்டப்பாதையில நேர்கோட்டில் செல்லும்போது கதிர்வீச்சனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல இரவு நேரத்துல இந்த மாதம் வருவதால் முன்கூட்டியே ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாலேயே உணவெல்லாம் அருந்தி கொள்வது நல்லது. அதே போல ஒரு சில கோயில் சித்தர்கள் வழிபாடுகளை ஆன்மீக சார்பாகவும் யோகா சார்புல மன அமைதியாக தியானம் செய்தால் மிகவும் சித்தி பெறும். நமக்கு வேண்டிய தேவதைகளை சித்தி பண்ணிடலாம். அது கடலிலேயோ ஆறோ குளத்துக்கரையிலேயோ செய்வது மிகவும் நன்று. சந்திர கிரகணம் அன்று எந்தெந்த ஆலயங்களுக்கு செல்வதுன்னா, பொதுவாக ராகுடைய சதய நட்சத்திரத்திலே கிரகணம் தோன்றியதால் காளியம்மன், துர்க்கையம்மனை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு.
அதே போல புரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரமாக நிகழ்வதால் குரு மகான்கள், குரு பகவான் தட்சிணாமூர்த்தி மகான்களை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. அப்படி செல்லும்போது நமக்கு அந்த கெட்ட கிரகங்கள் எல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை கொடுத்துவிடும். அதே போல இதில் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியாகிய கும்பராசியில் சதய நட்சத்திரமும் புரட்டா நட்சத்திரமும் வருவதாலும் மீன ராசியினுடைய நாலாம் பாதமும் வருவதால் கும்பராசி, மீன ராசி, அதே போன்ற மிதுன ராசியிலே திருவாதிரை நட்சத்திரமும் புனர்பூசமும் கடகராசியில் நாலாம் பாதமாக வருவதால் மிதுன ராசியும் பரிகாரமான ராசி, கடகராசியும் பரிகாரமான ராசி. அதே போல துலாம் ராசியிலே சுவாதி நட்சத்திரமும் விசா விசா நட்சத்திரமும் வருவதாலும் அதே போல நாலாவது பாதமாக விருச்சிக ராசியில் வருவதால் துலாம் ராசியும் விருச்சிக ராசியும் பரிகாரமான ராசிகள். மொத்தத்திற்கு எடுத்துக்கிட்டால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள் கும்பராசி, மீன ராசி, மிதுன ராசி, கடகராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி. இவைகளுக்கு பரிகாரம் செய்வது உத்தமம். பொதுவாக ராகு பகவானுக்கும் துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு பண்ணுவதற்கு அவங்களுக்கு உகந்த மலர் செவ்வரளி மலர், அவையை வைத்து அர்ச்சனை செய்வது மிகவும் உகந்தது. குரு பகவானுக்கு அதிகமாக பொதுவாக செவந்தி பூ, மனோரஞ்சித பூ போன்ற மலர்களின் மூலமாக அலங்காரம் செய்வது, பூஜைகள் செய்வது மிகவும் சிறப்பு. இந்த கிரகணத்தால் பன்னெண்டு ராசிக்காரனுடைய நேயர்களுடைய ஒவ்வொரு ராசிகளுக்கும் எந்தெந்த ஆலயத்திற்கு செல்லணும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்கிறேன். மேசராசி பழனி முருகனை வழிபாடு பண்ணுவது மிகவும் நன்று. ரிஷபராசி பெருமாள் அழகர் கோயில் கூட சென்று தாயார்களை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. மிதுன ராசி மதுரையில் குடிகொண்டிருக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கும் சுந்தரானந்தர் சித்தரை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. கடகராசி புதனுடைய ஆதிக்கமாக வருவதால் மதுரை மீனாட்சி அம்மனை மனோரஞ்சித பூவால் வழிபடுவது மிகவும் சிறப்பு. சிம்ம ராசி நேயர்களே, நீங்கள் சிவனுக்கு வேண்டிய வில்வங்களை வைத்து அர்ச்சனை பண்ணுவது மிகவும் சிறப்பு. கன்னிராசி நேயர்களே, நீங்கள் கருப்பணசாமியை வழிபாடு பண்ணுவது மிகவும் நன்று. துலாம் ராசி நேயர்கள் சிறுவிழித்தூரிலே குடிகொண்டிருக்கும் ஆண்டாளம்மா சுக்கிரனுடைய ஆதிக்க உள்ள அந்த அம்மாவுடைய வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் வழிபாடு பண்ணுவது மலையில் பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. தனுசு ராசி நேயர்களே, குருவுடைய ஆதிக்கம் உள்ளவர்களே, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. மகர ராசி நண்பர்களே, நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடியது கொல்லங்குடி காளியம்மனை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. அதே போல கும்பராசி நேயர்களே, துர்க்கையம்மனை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. தனுசு ராசி நேயர்களே, ஆலங்குடி குரு பகவானை வழிபாடு பண்ணுவது சிறப்பு. காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டு ராசியில ஆறு ராசிக்கு இந்த ராகுவோட தொடர்பும் குருவோட தொடர்பே உண்டு. அந்த ஆறு ராசி தான் பரிகாரங்கள். அதுல வந்து கும்பராசி, மீனராசி, மிதுன ராசி, கடகராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி. இதுல எல்லாத்துலேயுமே இந்த ஆறு ராசிலையுமே ராகு குரு ஆதிக்கம் உள்ளது. அதனால இது ஆறும் பரிகார தலம்னு சொல்றதுனால ராகுக்குடைய நட்சத்திரத்துக்கு ராகு காலத்துல போய் துர்க்கையை வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. குரு பகவான், குரு பகவான்றது வந்து குருமார்கள் திருச்செந்தூர் முருகனை வணங்கலாம். குரு தலம் சொல்றது அதை எடுத்துக்கலாம். குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். இது பொதுவான விதி. அது மாதிரி இந்த பன்னெண்டு ராசியில ஆறு ராசி பரிகார தலம் மாதிரி சொல்லலாம். இந்த இந்த ஆறு ராசிக்கு வந்து எந்த விதமான இதனால் எந்த பாதிப்பு இல்லைனாலும் இந்த கிரகணம் தோன்றதுனால எல்லா கோயில் ஆலயத்தையும் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது.